அந்த இடம்தான் மயானம். அங்குதான் என் மன்னனை நான் பார்க்க வேண்டும். ஆகையினாலே தேடி திரிகிறேன் அண்ணனை, தேடி திரிகிறேன்,
தேடி திரிகிறேன் அண்ணலை நான் தேடி திரிகிறேன்.
தேடி திரிகின்ற வாடி தேடி பார்க்க,
தேடி திருந்து வாடி தேடி பார்த்தேன்.
தேடி திரிகின்ற வாடி தேடி பார்க்க, தேடி திரிகிறேன் அண்ணன், தேடி திரிகிறேன் மன்னா.
யாரோட பயனை வந்து தாரடா சுடலை தன்னில் தங்கியவாறு மற்ற ஒரு உந்தன் ஊர் பேர் ஒப்பன பேசாவிட்டால் பாரட தங்கத்தானே அழைத்திட மாட்டேனே. யாரடா பயனே,
யாரட பயலே,
யாரடா பயனே, அஞ்சமலே இந்த மயானத்தில் தெரிகின்ற யாரடா பயனே? யார் மயானத்தில் வந்து தன்னந்தனிமையிலே பித்தனை பேர் புலம்புகின்றாயே, யாரடா நீ? யார்?
யாரனே என்று கேட்க என்ன யாரனே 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 யாரே ஐயா ஐயா
யாரனே என்று கேட்ட என்னை யாரனே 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 யாரன ஐயா
யாரன என்று கேட்ட அன்பு காவலாளியே ஐயா ஐயா தீரலாம் அயோத்தி மன்னன் வெகு வெகு தீரலாம் அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி ஐயா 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 ஐயா.
யாரன என்று கேட்ட எனதல் முல்லை காவல்கார ஐயா திறனே யோத்தியானு திகழடி காண வேண்டிய ஐயா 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 ஐயா.
பாரெல்லாம் தேடி ஐயா, இந்த பாரெல்லாம் தேடி இங்கு பார்க்கலாம் என்று வந்தேன் ஐயா ஐயா ஐயா. ஆ
பாரெல்லாம் சுற்றி இங்கு ஐயா ஐயா.
வேறொன்றும் இல்லை ஐயா, ஐயா வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து என்னை கோபிக்காதே, வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து என்னை கோபிக்காதே ஐயா. ஐயா, தாங்களை போல் மந்திரவாதியும் அல்ல, மாயஜாலக்காரனும் அல்ல. என் மன்னனை அயோத்தியை ஆண்டவனை ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியை தேடி இந்த பாவி இந்த இடத்தை நாடி ஓடி வந்தேன் ஐயா. வந்தது தவறாக இருந்தால் மன்னித்து விடுங்கள். இந்த தண்டத்தால் மட்டும் என்னை தண்டித்து விடாதீர்கள் ஐயா.
அடே, யாரை ஏமாற்றுகிறாய்?
ஐயா,
உனது அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களை சுற்றியாவது பார்த்திருக்க வேண்டும்.
ஆமா, உண்மை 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 உண்மை.
அதை விடுத்து மயானத்திலே வந்து மன்னனை தேடுகிறேன் என்கிறாய். உனக்கெந்த அயோத்தி மன்னன்
உனக்கெந்த யோத்தி மன்னன்
ஒன்றிங்கு வந்தான் என்று
ஏன் மன்னனா
கணத்துடன் உரைத்த வேறு யார்? கணனிரு சுடலைதானே எனக்கு அது தெரியும் என்றான் எம்பிரான் கோழிக்கு.
சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் ஐயா,
அடே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலை பிள்ளைகளின் மண்டை பட்டை எடுத்து மாந்திரிகம் செய்யும் மந்திரவாதம் தெரிகிறது. யாரை ஏமாற்றுகிறாய்? சரியான விளக்கத்தை சொல்.
சொல்லுகிறேன் ஐயா. நான் யார், அவர் யார், அவரை தேடி வர வேண்டிய காரணம் அவசியம் என்ன என்பதை தங்களிடத்தில் தெரிவிக்கின்றேன் ஐயா. ஐயா, மாமுனி கடனுக்காக ஐயா ஐயா
எத்தனையோ முனிவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா,
எந்த மாமணியை கூறுகிறாய்?
மாயென்றால் பெருமை. அப்படி பெருமை வாய்ந்த விஸ்வாமித்திர விஸ்வாமுனி கடனுக்காக ஐயா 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 மாமுனி கடன் தீர்ப்பதற்காக மன்னனும் காசி வந்து காமினி மாதை விட்டு கடன் தீர்க்க தரகம் கூடி தாயென்று கேட்க நேமிய வித்தையை தோற்று நிதி தந்து கொண்டான் ஐயா. இதான் ஐயா என் மன்னனை நான் தேடி வர வேண்டிய அவசியம் காரணம் ஐயா.
ஆண்டவா, என் வாழ்க்கையில் நடந்த அனைத்து உண்மைகளையும் அப்படியே கூறுகிறானே. அப்படி என்றால் அப்படி என்றால் இவன் என் மந்திரி சத்தியகிருத்தியா? சத்தியகிருத்தியா இருக்காது, இருக்காது, இருக்காது. இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். பார்ப்போம். நம்மை பற்றி குறைகீறி பேசினால் தான் ஆடாவிட்டாலும் தன் சரீரமாவது ஆடும் அல்லவா? அவ்வாறு பேசி பார்க்கலாம், பேசி பார்க்கலாம். அடே சன்னியாசி, யாரை தேடி வந்தாய்? சன்னியாசி உள்ளே சென்று மன்னனை தேடுகிறானோ? மன்னனை தேடச் சென்று விட்டான். தனியாக தன்னந்தனியாக தேடுகிறான். பார்த்தாயா மன்னன் மீது உள்ள அக்கறை? என்ன இது? எங்கே சென்றாய்?
அந்த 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 புறம் இருப்பாரா என்று பார்க்க போனேன்.
மன்னனை தேடி சென்றாய். மன்னன் மீது உனக்கு அளவு கடந்த பாசம்.
ஆமாம் ஐயா, மன்னனை தந்தாரமின்றி பிரதாரம் நிச்சயிக்காத உத்தம புருஷனை
யாரை தேடி வந்தாய்? மன்னனை. ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டவன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி.
ஆண்டவன், ஒரு குடையில் கீழ் ஆண்டவன்.
தந்தாரம் என்று பிரதாரமை சிக்காதவன், மெய்யன்றி பொய் சொல்லாதவன், இல்லை என்று வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் மாபெரும் வல்லன், நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன்.
ஆமா,
அரசனை தேடி வந்திருக்கிறாய்.
அவரைத்தான் அவரைத்தானையா.
மதிகட்டவனே, யார் அரசன்? பெண் பிள்ளைகளை நடுத்தருவிலே விலை ஊறிவிட்ட சண்டாளனை, உன்னையும் நடுத்தருவில் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை ஏன் தேடி வந்தாய்? எதற்காக தேடி வந்தாய்? இந்த இடத்தை விட்டு உடனடியாக சென்று விடு, இல்லையேல் தகுந்த தண்டனை கிடைக்கும். செல்.
அட பாவி, அட சண்டாளா, அட துரோகி, மானம் காக்க மனைவியை விட்டு தன் மானம் காக்க தன்னையே விட்ட உத்தமனா என் மன்னன். அவரை பற்றி தெரியாது பொய்யாது பேசிவிட்டாரே. இந்த வார்த்தை என்ற அயோக்கியனை எவனாவது உரைத்திருந்தால் அவன் நாவை இரு துண்டாக்கி இருப்பேன், இரு துண்டாக்கி இருப்பேன். இப்பொழுதும் காரியம் கெட்டுவிடவில்லை. உன்னை என்ன செய்கிறேன் பார், உன்னை என்ன செய்கிறேன். ஐயா போதுமையா, ஒரு உத்தமனை பார்த்து எப்பொழுது புலவரும் கால்பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி வரும் என்று காத்திருக்கின்ற ஒரு பிள்ளையை வாயிலா என் மன்னனை அவதூறாக பேச கேட்டு இனிமேல் உயிரோடு வாழ வேண்டுமா? கூடாது. அதோ எரிகின்ற தீயிலே விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். இறைவா, ஏன் தடுத்து? எதற்கு தடுத்து? வாழத்தான் கூடாது, சாக உரிமை கிடையாது.
உன்னை தடுத்து நிறுத்தும் உரிமை பெற்றவன் நான். என்னை தெரியவில்லை?
ஐயா,
என்னை தெரியவில்லையா?
இருள் சூழ்ந்த வேளையில் யார் என்று கண்டுகொள்ள முடியவில்லையே.
உனது அரசனை நீ பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ
பார்த்து என்ன செய்ய போகிறாய்?
ஐயா, காலமெல்லாம் ஒரு காலடியிலே கிடந்து தொண்டு செய்து பாத பூசை செய்து பணிவிடை செய்ய காத்திருக்கிறேன் ஐயா.
ஒருவேளை உனது அரசனை பார்க்க முடியாமல் போய்விட்டா
ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து சிறந்து வாழ்ந்து இறுதியாக இறுதி மூச்சென்றவுடன் வரக்கூடிய இடம் மயானம். நான் வந்துவிட்டேன். பார்த்தால் வாழ்வேன், இல்லை என்றால் இந்த மயானத்திலே என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் ஐயா.
இறந்து விடுவாயா? அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய்.
அப்பனே சத்தியகீர்த்தி அரிச்சந்திரனே கண்டாய். அப்பனே ஐயனே அப்பனே
அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். இப்படி நீ நிற்கும் என்ன நெஞ்சம் அப்பனே ஐயனே அரணே.
நான் காண்பது கனவா நினைவா மன்னா? என்னால் பார்க்க சகிக்க முடியவில்லை ஐயா ஐயா,
சத்தியகீர்த்தியாரே, தங்களை எப்போது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்த உள்ளத்திற்கு அமைதி அளித்து விட்டீர்கள். முகநக நட்பது நட்பல்ல, நெஞ்சத்து அகநக நட்பதை நட்பு என்பதை நிரூபித்து விட்டீர்கள். உங்களை பார்த்ததே நான் செய்த பெரும் புண்ணியம். இருந்தாலும் இந்த இடத்தில் என்னோடு தாங்கள் இருக்க முடியாது.
ஏய்,
அதற்கு காரணம் என்னவென்றால், நான் உண்பது பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி, அதை தாங்கள் புசித்தால் தோஷம் ஏற்படும் ஐயா.
தாங்களே வாக்கியரசு உண்டு வாழும் பொழுது நான் ஒரு நாள் தோஷம் என்று கருதுகின்ற உத்தம தலைவனை தோஷம் போக்க வழிகள் இருக்கின்றது.
வழி இருக்கிறதா?
கோவில்களில் வாழ்கின்ற கோமாதா பசியிடும் சாணத்தையும் அரிசியும் எடுத்து ஒன்றாக கலந்து ஓடுகின்ற கங்கையிலே அலசி எஞ்சிய மொய்க்குண்டை எடுத்து சமைத்துள்ளார்.
எடுத்து கலந்து
தோஷமெல்லாம் நீங்கிவிடும்.
சத்தியகீர்த்தியார், நல்ல யோசனை சொன்னீர்கள்.
ஆஹா,
இருந்தாலும் நீங்கள் இனிமேல் என்னோடு இருக்கப் போகிறீர்கள்.
ஆமா,
ஆகையினாலே இந்த இடத்தை பற்றி தங்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
சொல்லுங்க.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான். சென்றவனை
வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான்.
சென்று விடு என்பான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
ஆரிரோ ஆரிரோ ஆரிரோ.
தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி,
தொட்டிலுக்கு அன்னை,
கட்டிலுக்கு பிள்ளை,
தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு யார்? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடும் வரையாட்டம் ஆயிரத்தில் நாட்டம்,
ஆடுவரையாட்டம் ஆயிரத்தில் ஆட்டம்,
ஆடும் வரையாட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் சொல்லி வரை வருமா,
சொல்லி வரை வருமா,
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சத்தியத்தியாரே, நமது எஜமான் வந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், சென்று வாருங்கள்.